அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு இன்று புதன்கிழமையோட வந்திருக்கக்கூடிய வசந்த நவராத்திரி பஞ்சமி திதி. வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்களும் நமக்கு தீர்வதற்கு வாராகி தாயை மட்டும் யாரு ஒருத்தவங்க தொடர்ந்து வழிபட்டு கொண்டிருக்கிறாங்களோ, ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு தொல்லை கொடுத்தவங்கள், அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத எந்த ஒரு விஷயம் ஆனாலும் இதை பார்த்து ஓடிடும் அப்படிங்கிற ஐதீகம் இருக்கு. ஏன்னா வாராகி தாயி அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு தேவி. அப்படிப்பட்ட வாராகி அம்மனுடைய பஞ்சமி திதி அன்று, அதுவும் புதன்கிழமையில் வந்திருக்கக்கூடிய அப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீரும். குறிப்பா பண கஷ்டங்கள் போகணும், நல்ல ஒரு வருமானம் பெருகணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும். ஏன்னா எல்லாருடைய வீட்டிலும் இருக்கக்கூடிய முதல் பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து இந்த கடன் பிரச்சனை, வருமானம் பத்த மாட்டேங்குது, வருமானம் வந்தாலுமே நம்ம குடும்பத்திற்கு வந்து தீரவே மாட்டேங்குது, ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து செலவுகள் ஆகிக்கிட்டே இருக்குது. இப்படி செல்வங்கள் பெருகுவதற்கு சின்னதான ஒரு வழிபாட்டு முறை தான் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போறீங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். வாராகி அம்மனுக்கு இன்று மாலையில் ஏற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தீபம் வந்து ஒரே ஒரு செம்பருத்தி பூ இருந்தால் போதும். அம்பாளுக்கு பிடித்த பூ சிவப்பு நிற மலர்கள், அதுவும் இது இந்த மாதிரி செம்பருத்தி பூ நமக்கு கிடைச்சுன்னா கண்டிப்பாக ஒரு பூ கிடைச்சாலும் போதும். இன்னைக்கு வந்து இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் பண்ணிக்கலாம். இன்று மாலையில் சின்னதாக ஒரு பித்தளை தட்டு வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு சுத்தமான நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றுங்க. அகல் தீபம் மட்டுமே போதும் நமக்கு. அந்த அகல் தீபத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு செம்பருத்தி பூவை உங்கள் கையில் எடுத்துட்டு ஆத்மார்த்தமா வாராகி தாய்கிட்ட உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், குடும்பத்திற்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு கிடைக்கணும் நமக்கு அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அந்த பூவை தீபம் ஏற்றிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த தட்டில் அந்த அகலுக்கு பக்கத்தில் ஒரே ஒரு பூவை வச்சுக்கோங்க. அதோட நாம் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம், ஒரே ஒரு விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. விரலி மஞ்சள் வழிபாடு அப்படிங்கிறது அம்பாளுடைய வந்து அப்படிப்பட்ட நம்ம வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி வாய்ந்த மஞ்சள் வழிபாடு. அதனால் ஒரே ஒரு விரலி மஞ்சள், 1 ரூபாய் நாணயம் இல்லைன்னா 5 ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. ஏன்னா பஞ்சமி திதிக்கு 5 ரூபாய் நாணயத்தை வைத்து பரிகாரம் பண்ணுறப்ப நல்ல முன்னேற்றங்கள் வரும். விரலி மஞ்சள் எங்ககிட்ட இல்லை, குண்டு மஞ்சள் தான் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா எதுவும் பிரச்சனை இல்லை, தாராளமாக நீங்கள் குண்டு மஞ்சள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரே 5 ரூபாய் நாணயம், விரலி மஞ்சள் இது இரண்டையும் உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரணும், குறிப்பாக பண பிரச்சனைகள் தீரணும், வருமானம் பெருகணும், தம் கணவருக்காக இருக்கட்டும், இல்லை உங்கள் குழந்தைகளுக்காக இருக்கட்டும், இல்லை குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் பெருகணும், வீட்டில் கடன்கள் எல்லாம் அழிந்து குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கணும். அதாவது பணம் இல்லை அப்படிங்கிற வார்த்தை இல்லாமல் நமக்கு வீட்டுக்கு தேவையானதுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு கல்யாணத்திற்காக இருக்கலாம், நமக்கு அன்றாட வாழ்க்கை ஓட்டுவதற்காக இருக்கலாம், இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அந்த பணம் வரவானது வீட்டுக்குள்ளே வந்து நல்ல நிம்மதியாக இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் உள் அன்போடு வேண்டி அம்பாள் கிட்ட இந்த வேண்டுதலை வச்சு நீங்கள் தீபத்து முன்னாடி இன்று வழிபடுங்க. இதை அடுத்த நாள் காலையில் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா சாமிக்கு ஏதாவது நெய்வேத்தியம் வச்சுருப்போம், இல்லை அது மட்டும் இல்லாமல் நாம் தீப தூப ஆராதனைகள் எல்லாம் முடித்த பிறகு நீங்கள் விரலி மஞ்சள் மற்றும் அந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து உங்கள் பணம் வைக்கும் இடத்தில் வச்சுக்கலாம், இல்லாட்டி உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். எந்த இடத்துல பணம் வைப்பீங்களோ ஸோ அந்த இடத்துல நாணயம் நாளைக்கு வரக்கூடிய வியாழக்கிழமை குருஹோரையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். குருஹோரை அப்படிங்கிறது நமக்கு எப்பவுமே காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, ராத்திரி 8 to 9. So அப்படி அந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து உங்கள் பீரோவில் வைக்கிறப்ப நிச்சயமாக நமக்கு பண வரவு வரும் குடும்பத்தில். ஸோ பொன்னும் பொருளும் சேர்றது அது மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். அதனால் சின்னதான எளிமையான இந்த பரிகாரத்தை இன்று மாலையில் இல்லாட்டி இன்னைக்கு படுக்க போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக வாராகி தாயின் கருணையால் நம் குடும்பத்திற்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே நடக்கும். எளிய வழிபாடு, சின்ன மாற்றங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். என்றைக்கும் நல்லது மட்டுமே நடக்கும். ஸோ இந்த பதிவானது உங்கள் எல்லாருக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ பிடித்திருந்தால் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் செய்து விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.